மூன்றாம் பரிசு R Ramesh Viragalur Gujarat, P Diwakar M S gold Malaysia. John Paul அண்ணே எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அழை அன்புடன் அழைக்கிறோம். John Paul.
இரண்டு தினங்களாக திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி வெங்கடாஜபுரம் நடந்து நடைபெற்ற திருவிழாவிலே நேற்று பெண்கள் அணிகளில் கிட்டத்தட்ட இருபது மாவட்ட அணிகள் கலந்து கொண்டு இரண்டு பரிசினை திருச்சி மாவட்டம், இரண்டு பரிசினை தஞ்சை மாவட்டம் பெற்றுள்ளார்கள். இன்று நாற்பது வயதிற்கு மேற்பட்டோர் போட்டியிலே எனக்கு தெரிந்தவரை முப்பத்தி ரெண்டு அணிகள் எங்குமே கலந்து கொண்டதில்லை. மணப்பாறையில மட்டும் எப்பவும் பன்னாங்கம் அசோக் இந்த கபடி நடத்துவாரு. அங்கே இருபத்தி நாலு டீம் தான் பங்கு பெறும். இது ஒரு பெருமை, இந்த புள்ளம்பாடிக்கு இது ஒரு பெருமை. இந்த போட்டியிலே முதல் பரிசினை திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த விரகாலூர், இரண்டாவது பரிசினை பெற்ற அணி தேனி மாவட்டத்தை சேர்ந்த தேனி.
ஐம்பது மேல் அணியிலிருந்து ஒரு விளையாட்டு வீரர், சென்னை அணியிலிருந்து ஒரு விளையாட்டு வீரர் இங்க வாங்கப்பா. ஐம்பது மேல் நகரம் அணியிலிருந்து ஒரு விளையாட்டு வீரர், சென்னை அணியிலிருந்து ஒரு விளையாட்டு வீரர் இங்கு வரவும். இந்த வேலை அவன் தான் கேட்டான்.
தலையில மாதிரி வச்சிருக்கா அவரு. கப்ப கப்ப இந்த சைடுல பாரு, கலட்டியும் தலையில மாதிரி.
அண்ணே அண்ணே அதை கழட்டி திருப்பி மாட்டுங்க.
என்ன
மூன்றாவது பரிசினை தமிழகத்தின் தலைநகரம் சென்னையும், நான்காவது பரிசினை தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பது மேல் நகரம் அணியினரும் பெற்றுள்ளார்கள். இரண்டு நாட்களாக கடுமையாக நடைபெற்ற போட்டியும் போட்டிக்காக ஒத்துழைத்த அன்பு உள்ளங்களும், இந்த மேட்டு செட்டு போட்ட அனைத்து அன்பர்களும், இந்த போட்டியை நடத்தி கொடுத்த நடுவர்களும், இந்த வேடிக்கை பார்த்த ரசிகர்களும், அவர்களை பாராட்டாம இருக்க முடியாது. ஏன்னா ரசிகர்கள் என்றால் விளையாட்டு இல்லை, விளையாட்டு இல்லை என்றால் ரசிகர்களும் இல்லை. அனைவருக்கும் கபாடி குழு சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
என்ன அதெல்லாம் எங்களுக்கே தெரியலண்ணே. அது வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன்லாம் எடுப்பான் இல்ல, அந்த கேமரா இது.
முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நாலாவது பரிசு கொடுக்கறவங்க வந்திருந்தா அவங்கள சொல்லுங்க, அவங்களையே பரிசு கொடுக்க சொல்லுங்க. இல்லாட்டி விளையாட்டு குழு கொடுங்க. நான்கு அணி வரிசையா உட்காருங்கப்பா. விரகாலூர் ஃபர்ஸ்ட் உட்காருங்க. ரெண்டாவது தேனி மாவட்டம் நீங்க உட்காருங்க.
கப்ப
நான்காவது பரிசை பெற்ற ஐம்பது மேல் நகரம், நான்காவது பரிசினை பெறுகின்ற ஐம்பது மேல் நகரம்.
அந்த ஃபர்ஸ்ட் கப்பை தூக்கி அங்கிட்ட வைக்க சொல்லலாம், வேலை முடியும்.
நான்காவது பரிசினை பெறுகின்ற அணி தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பது மேல் நகரம்.
லைட்டியா என்ன இருக்கு லைட்டியா?
எங்களுக்கே தெரியும், எனக்கே சத்தியமா தெரியாது. அட உட்காருங்க கீழே எங்கிட்டாத்தையும். அடனே என்னண்ணே பண்ற?
யாரடி
இது சும்மா இரு ப்ரோ. நீ எங்க ஃபர்ஸ்ட் பிளாக்கா இருக்குண்ணே. ஆ
இல்ல இல்ல பத்தாம் நம்பர் ஜூம் ஒரே இதுல பேசி கொடுத்தாங்க.
இருங்க எல்லாம்
இப்பொழுது பரிசளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பரிசளிப்பு விழாவிலே நான்காவது பரிசினை பெறுகின்ற அணி தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பது மேல் நகரம்.
உட்காருண்ணே உட்காருண்ணே.
இங்க வாரு நான் பாத்தியா இல்லையா? சட்டக்கு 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 வாரு. வாள் அங்க கையை தூக்குது பாரு. லைவ் லைவ்
விளையாட்டு குழுவினர் நான்காவது பரிசினை கோப்பையும் கொடுத்திருக்க, அதை பெறுகின்ற அணி ஐம்பது மேல் நகரம். போங்கப்பா, ஐம்பது மேல் நகரம் அந்த பரிசை போய் வாங்கிக்கங்க.
அட அவர் வந்துட்டு மேட்ச் ஆட மேட்ச் ஆடுறதால இந்த கிரவுண்ட் ஆள் இருக்காங்க. அந்த ஆள் அவங்க அவ்வளோ பெரிய ஆள்லாம் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஆ அதெல்லாம் ரெடி.
அடுத்து மூன்றாவது பரிசினை பெறுகின்ற அணி தமிழகத்தின் தலைநகரம் சென்னை. மூன்றாவது பரிசினை பெறுகின்ற அணி தமிழகத்தின் தலைநகரம் சென்னை.
அண்ணே அங்கிட்டு போய் போட்டோ எடுங்க.
ஓரமா போய் போட்டானே.
தலிக்க தலிக்க தலிக்க.
மூன்றாவது பரிசினை பெறுகின்ற அணி தமிழகத்தின் தலைநகரம் சென்னை.
எல்லாம் இங்கே லைவே பாருண்ணே. இல்லை இல்லை, அவ செல்லை ஃபஸ்ட்டு பிடிக்கட்டா. ஆ இல்லை இல்லை, கேமரா பாருங்க.
ஆ ஓகே ஆ ஓகே.
ஆ டன். ஆ போதாம்ண்ணா, அடுத்த டைம்
எல்லாமே
இரண்டாவது பரிசினை பெறுகின்ற அணி தேனி மாவட்டம் தேனி. இரண்டாவது பரிசினை பெறுகின்ற அணி தேனி மாவட்டம் தேனி. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னமனூர். மூன்றாவது பரிசினை பெறுகின்ற அணி தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னமனூர். இரண்டாவது பரிசை பெறுகின்ற அணி. முதல் பரிசினை பெறுகின்ற அணி திருச்சி மாவட்டத்தில் கபடி நடத்தி திருச்சி மாவட்டம் வெற்றி பெற்று முதல் பரிசை பெறுகின்ற அணி வீரபத்ரன் அணி விரகாலூர். நேற்று பெண்கள் போட்டியிலையும் ரெண்டு பரிசு திருச்சி மாவட்டம், இரண்டு பரிசு தஞ்சை மாவட்டம். இந்த பரிசினை வழங்குபவர் பொதுக்குழு உறுப்பினர் கருணாநிதி அவர்கள். முதல் பரிசினை வழங்குபவர் பொதுக்குழு உறுப்பினர் கருணாநிதி அவர்கள்.
அவர் தனியா நிக்கிறாரு.
முதல் பரிசினை வழங்குபவர் பொதுக்குழு உறுப்பினர் கருணாநிதி அவர்கள்.
எடுத்தாச்சுனே.
ஆ ஓகேண்ணே.
ம் என்னைய பேச சொல்ல, நான் பேசிக்கிறேன்.
அவர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர். எப்பவுமே முன்னாள்னா இஎக்ஸ் போட்டுக்கலாம், அது என்னைக்குமே நிற்கும். அடுத்து இந்த கபடி போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த மின் இந்த சிறிய கோப்பையை கபடி குழுவை, கபடி என்றால் எனது உயிர் என்று நினைக்கின்ற அறிவழகன் ஆர் செல்வராஜ் அவர்கள் வழங்குகின்றார்கள்.
எடுத்துக்கண்ணே. கட் பண்ணி எடுப்பா கிளப்பு.